அனைவருக்கும் வணக்கம். மூத்த சகோதரர் திராவிடமணி அண்ணன், நண்பர் மணிமுருகன், முத்துக்குமார், சகோதரிகள் சரஸ்வதி, உமா, தோழர் கூடல் தாரிக், நம்மளோட கவிஞர் கைக்கு கவிஞர் பின்னாடி இருக்கார், அவருக்கு நம்ம கலைநேசன், நம்ம முருகேஷ் சாரு, வெற்றி சாரு, பையன் பையன் எல்லாத்துக்குமே அனைவருக்கும் வணக்கம். நான் விரல விட்டு எண்ணிடலாம், அதனால தான் வேறு யாரும் விடுபடலைங்க, அவ்வளோதான். அந்த மாலை நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் ஆரம்பித்தது மணி அடிச்சிங்க, முடிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, சரி நன்றி. எனக்கு இந்த படி படித்ததில் பிடித்ததுன்றது ரொம்ப பிடித்தமான விஷயம். ஏன்னா அந்த படித்தல் பிடித்ததுன்றதில் நம்மளை கொண்டு வந்து சேர்க்குறதுக்கு முத்துக்குமார் அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். விடாமல் விரட்டி பிடிச்சி நம்ம அந்த வாட்ஸ்அப்பில் வர்றோமோ இல்லையோ, ஃபோனை போட்டு சேர்த்து உள்ளே கொண்டு வந்துடுவார். எப்படியாவது கொண்டு வந்து நன்றி சொல்கிறேன். பிடிக்காது என்னென்னா அவர்கிட்ட பிடிக்காது, ஃபோட்டோ எடுப்பார், என்னைய அரையும் குறையுமா எடுப்பார், இல்லாட்டா ஒரு ஓரமாக எடுப்பார், அது எனக்கு பிடிக்காது. ஆமாம், ஓரஞ்சாரமாக எடுப்பார், பிடிக்காத அப்படி இருக்குது. அதனால் ஒன்றுமே நல்லா வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சந்தோஷம், நன்றி. அது வீடியோ வேறு பதிவாகிட்டு இருக்கு. சரி, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடுவோம். நல்ல நேரத்தில் சந்திக்கிறோம் உங்கள் அனைவரையும். அந்த நான் இன்றைக்கி பேசக்கூடியது என்னென்னா, நம்முடைய இரா தங்கப்பாண்டியன் கேள்விப்பட்டிருப்பீங்க, தேனி மாவட்டத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி, நல்ல கவிஞர், எழுத்தாளர், கட்டுரையாளர். அவர் வந்து இந்த புத்தகத்தை கிட்டத்தட்ட மூணு நாலாவது புத்தகம் நினைக்கிறேன். நிறையா கவி கவிதை புத்தகம் போட்டிருக்காரு. சின்ன சின்ன கோபங்கள் அந்த மாதிரி நிறையா க கவிதை தொகுப்பு போட்டிருக்காரு. இது ஒரு எம்ஃபில் பண்ணது, அதாவது இளமுனைவர் பட்டத்துக்கான ஆய்வு செய்த ஒரு ஆய்வு நூலை வந்து ஆய்வேடை வந்து நூலாக மாற்றிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நூல். நூலினுடைய பெயர் கோமாளிகள் வாழ்வும் இலக்கியமும். கோமாளிகள் வாழ்வும் இலக்கியம் சொல்கிற நூல். இந்த புத்தகம் வந்து நூற்றி பன்னிரெண்டு பக்கம், விலை வந்து எழுபது ரூபா. அவரை பற்றி சொல்லணும்னா, என்னை கிட்டத்தட்ட ஒரு ஒரு நன்மதிப்புக்கான வாய்ப்பை தந்து வளர்த்து ஆளாக்கி கொண்டிருக்கக்கூடியவர். இன்றைக்கி கூட அந்த படித்து பார்த்து முகநூல்லையும் ச புலனத்திலையும் பாராட்டு தெரிவித்தார். அப்படிப்பட்ட நல்ல மனுஷன். அவரை சொல்லிட்டு நான் இது பண்ணணும். இந்த புத்தகம் வந்து அகனி பதிப்பகத்திலிருந்து வெளியானது. அகனி வந்து உங்களுக்கு தெரியும், அவருடைய பதிப்பாளர் மு முருகேஷ், நாடறிந்த பால சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி, இந்து தமிழ் தேசிய ஆசிரியனுடைய உதவி ஆசிரியர் புத்தக இதில். இப்போ கூட சமீபத்தில் அவங்களுடைய மகள் இருவருமே ட்வின்ஸ் நினைக்கிறேன், ரெண்டு பேருமே I A S, I P I P S, I F S, ஆ ரெண்டு பேரும் நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு குடும்பம். அவங்க மனைவி ஆ வெண்ணிலா மிகச்சிறந்த கவிஞர். அப்படிப்பட்ட நிறைய சொல்லிட்டே போகலாம். நம்ம விஷயத்துக்குள்ளே போவோம். இப்போ ஏற்கனவே ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குன்னு சொல்லிடுவார் பின்னாடி உட்காந்துருக்க கவிஞர். அதனால் அடுத்தடுத்து போயிடுறேன். இது சம்மந்தப்பட்டதேன்.
இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட அந்த உங்களுக்கு தெரியும், ஒரு ஆய்வு பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது நம்ம டேபிள் ஒர்க்காக எடுத்து பண்ணுறதுன்றது ஈஸி எல்லாத்துக்கும். இந்த கல ஆய்வு என்பது ரொம்ப கஷ்டமானது. நானும் கஷ்டப்பட்டிருக்கேன் நிறையா. அவங்க போன இதில் இவரோடு சொ பேசும்போது சொன்னேன் அந்த மாதிரி நிறையா விஷயங்களை நான் சொல்கிறேன், கடைசியில் இதுக்குள்ளே சொல்லி முடிச்சிடுறேன். அந்த ஆய்வோட வந்து நூலாக மாற்றிருக்காரு. அது நிறைய கட்டுப்பாடில் இருக்குது. அதெல்லாம் கட்டுப்பாடெலாம் மாற்றி தான் கொண்டு வந்திருக்காரு எல்லாத்தையுமே வந்து. அந்த என்ன தலைப்பு, உள்தலைப்பு, அந்த துணைநூல் பட்டியல், மேற்கோள் நூல்கள், யார் உதவி செஞ்சால் எல்லாத்தையும் கொண்டு வரணும். அதில் வந்து கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் இந்த நூலில் வந்து என்ன சொல்ல வர்றாரு, நம்ம கிராமத்தில் கேள்விப்பட்டிருப்போம், வேசக்காரங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க உங்களுக்கு, வேசக்காரங்கன்னு சொல்லி. அப்புறம் டக்குன்னு எளிமையாக புரியும் உங்களுக்கு. ஆனால் பேர் வேசக்காரங்க, ஆனால் ரா அந்த கலை, அந்த கிராமிய கலையினுடைய உண்மையான பேர் ராஜாராணி ஆட்டம். பேரை பாருங்கள், நம்ம ஒரு நகைச்சுவையாக கேலிக்கூத்தாக நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கலை உண்மையானது. அது பெயர் வந்து ராஜாராணி ஆட்டம்னு சொல்லி மிகச்சிறந்த ஒரு கலை. இன்றைக்கி அந்த அந்த கலை வந்து பார்த்திங்கன்னா நகரத்தை விட கிராமத்தில் ஒன்று உயிரோட உயிர்ப்போட உயிரோட்டமாக ரத்தம் சதயமாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. அதுவுமே இந்த ரா எப்படி இந்த கலை உருவானதில் வந்து முதல் முதலாக தமிழ்நாட்டில் தான் மிகச்சிறந்த பாரம்பரியத்தோடு உருவாகி இருக்குது. அதுக்கு வந்து முதல் காரணம், காரணகர்த்தா, முதல் கோமாளியாக உங்களுக்கு தெரியும், ராஜாராணி ஆட்டத்தில் வந்து ஆரம்பங்களில் ரெண்டு பெண்மணி, அதாவது ரெண்டு ராணி, ராஜா, ரெண்டு பேர் கோமாளி இருப்பாங்க. இன்றைக்கி அது குறைஞ்சு என்ன ஒரு ராஜா, ரெண்டு அதாவது ராணி, இன்னொரு பெண்மணி, அதுக்கடுத்து வந்து கோமாளி இருக்கார். அந்த அளவுக்கு வந்து பார்த்துருப்பீங்க. இவங்க அது முதல் முதலாக முதல் கோமாளியாக பரிணமித்தவர் வந்து யாருன்னா சாத்தங்குடி ஆனைக்குட்டின்றவர் தான் முதல் முதலாக. இது வந்து ஒரு பரீட்சை கூட நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கூட ஒன் வேர்டாக வச்சுக்கலாம். அதை வந்து ஆனைக்குட்டி, சாத்தங்குடி ஆனைக்குட்டின்றவர் தான். அது பிறகு மதுரையில் ஒருத்தர் வந்திருக்காங்க. அது எல்லா பகுதியிலும் வந்திருக்காங்க. இந்த வேசக்காரன் சொல்லக்கூடிய ராஜாராணி ஆட்டம் வந்து நம்ம அதாவது மிகப்பெரிய ஒரு கலையிலே வந்து ரொம்ப ஆழமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா கிராமங்கள் எங்குள்ள கட்சி நான் பார்த்துருக்கேன். நான் சின்ன பிள்ளைல வந்து வேடிக்கை பார்த்து நீங்கள் உட்கார முடியலை. ஏன்னா அவங்களுடைய பேச்சு செயல்களை பார்த்தா மாறுச்சு, மாறுக்கு அவங்க வருத்தப்பட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. மாறுக்கு யாருன்னா மக்கள் தான் காரணம்ன்றாங்க. அங்கே ஆபாசமாக ஆபாசமான நளினங்கள், கொச்ச கொச்சையான வார்த்தைகள், என்ன அளவுக்குண்டு அது அப்போ பேசினா கூட்டமே வருதுன்றாங்க. அவங்களுடைய இந்த ஓ முத்துமாரி, இந்த இது யாருன்னா ஓ முத்துமாரி என்றக்கூடிய ஒரு கோமாளி வேஷம் போடக்கூடிய ஒரு அவருடைய வாழ்க்கையை கிட்டத்தட்ட எல்லாமே கலந்தது இந்த புத்தகமாக வந்திருக்கு. அவருடைய பற்றிய நேர்காணலும் இதில் இருக்குது. அந்த அந்த மாதிரி தள்ளப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த கிராமங்களில் இருக்கக்கூடியது முந்தைய சாமி கோயில்களையும் திருவிழா தான் இப்போ ஆடிருக்காங்க. ஆரம்ப காலங்களில் புராண காலங்கள் முதற்கொண்டு கோயில்களில் தான் இவங்க நிகழ் நிகழ்த்துக்களை பண்ணியிருக்காங்க இதை வந்து. ஆனால் என்ன ஆச்சுன்னா, இது மாதிரி காலப்போக்கில் வந்து யாருமே கோயிலில் பயன்பாடு இல்லாமல் போச்சு. அங்கே வேறு மாதிரி போயிடுச்சு, ஆடலும் பாடலும் வேறு மாதிரியே போயிடுச்சு. இப்போ போவோம் பட்டிமன்றமோ வேறு ஒரு கூத்து நிகழ்வு மாறனால இவங்க எங்கே தள்ளப்பட்டாங்கன்னா கிராமங்கள்லையும் ஒரு எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதியிலையும் தள்ளப்பட்டு கிராமத்தில் மே அதிகமாக இருக்கிறனால அங்கே வந்து என்ன இவங்க கூட்டு போகிற பார்த்தீங்கன்னா கூட்டு போய் பயன்படுத்திக்கிறாங்களாம். ஆனால் வேதனையோடு பதிவு பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு சரியான ஒரு உணவு முறை கிடையாது, சரியான ஒரு தங்குமிடம் கிடையாது. ஒரு சா ஒரு பழைய பாழடைஞ்ச ஒரு வீடோ பள்ளிக்கூடமோ ஏதோ கட்டடத்தில் தங்க வைக்கிறது, தூங்க வைக்கிறது, சாப்பாடை வச்சு அந்த அந்த ஒரு மூத்திர வாடை, அதை அதை பதிவு பண்ணியிருக்காங்க. மூத்திர கக்கூசு வாடை ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குமா, அதை தங்க வைக்க செய்ய. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மேலகாரருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, மேலகாரரோ மைக் செட்டுக்காரங்களுக்கும் நல்ல ஒரு இடமும் பாதுகாப்பான முறை எல்லாம் செய்கிறவங்க, இவங்களுக்கு அந்த மாதிரி தர்றதில்லை. சரிங்களா? அவ்வளோ ஒரு வருத்தத்தோட பதிவு பண்ணிருக்காரு. அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, அந்த இந்த புத்தகத்தில் பதிவு பண்ணது, கூட்டு போகிறவங்க அந்த வயசு மூத்த பெரியவங்களாக இருப்பாங்க. கோமாளி வாசம் போடுறவர் வயசு மூத்தவராக இருப்பார். கிட்டத்தட்ட அந்த அந்த நிகழ்வு இப்போ எப்படி நம்முடைய அதாவது எந்த ஒரு நிகழ்வுமே ஒரு ஒருங்கிணைச்சு கொண்டு போனால் தான் சிறப்பாக இருக்கும். அப்படி மாதிரி நீங்கள் முத்துக்குமார் தோழர் இல்லைன்னா அந்த நிகழ்ச்சி நம்ம இல்லை நமக்கு. அது மாதிரி அந்த நிகழ்வு கோமாளி மிகச்சிறந்த ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பு. கொண்டு போகிறவரை வயசு மூத்தவரை கூட சின்ன பையன் கூட, ஏ கோமாளிங்க வாடா, ஏய் கோமாளிங்க வாடா அப்படின்னு கூப்பிட்டு அது மிகப்பெரிய கூனி குருவ மாதிரி இருக்குது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அதை விட பெரிய வார்த்தை என்னென்னா, கிட்டத்தட்ட இது ஒரு எந்த எல்லா சமூகமும் ஆடினது, அதாவது பிற்பட்ட சமூகம் எல்லா சமூகமும் ஆடினது பாடினது எல்லாம் பண்ணது, கடைசியில் ஒரு சமூகமே பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட இந்த கலை பண்ணுற அருந்ததி சமூகம் வந்து பண்ண முடியும் பண்ணுறாங்க அப்படின்னு தள்ளப்பட்டு அவங்களுக்கான ஒரு கலை வடிவமாக மாற்றி கொண்டு வந்து இன்றைக்கி தமிழ் சமூகம் தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லி வேதனையாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா வேறு சமூகம் இருந்திருக்காங்க, முக்குளத்தோரோ மற்ற சமூகமோ இருந்திருக்காங்க, அவங்க இருந்திருக்காங்க. இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒருத்தர்லாம் அப்படி அவங்க சமூகத்தை வந்து ஆடினவங்களை பசி வயிற்று பசி குடும்ப சூழ்நிலைக்கு வந்தவரை என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க சமூகம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து கரும்புலி செம்புலி குத்தி மொட்டை அடித்து அவங்கள வந்து கழுதில் ஏற்றி ஊரை விட்டு தள்ளி வச்சிருந்துருக்காங்க. ஏன்னா அவருக்கு வந்து கலை மீது ஆர்வம், தன்னுடைய குடும்ப பசி வறுமையை போக்குறதுக்கு வந்து கலைக்குள்ளே வந்தவர், ஆர்வத்தில் வந்தவர் தான். கிட்டத்தட்ட அந்த சமூகம் ஒதுக்கி வச்சதுனால அப்போ அப்படியே அவங்க வராமல் தடுக்கிறாங்க. அப்படிப்பட்டதுலேயுமே இவர் ஓமுத்து மாதிரி ஒரு முற்போக்கு சிந்தனையோட இறங்கியிருக்காரு. நானும் அதை வருவேன்னு சொல்லி இறங்கிட்டு இன்றைக்கி பல சவாலை சந்தித்து இருக்கார். அப்படிப்பட்ட அவருடைய இதில் வந்து அதை பற்றி நிறையா சொல்லிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், கண்ணு முன்னாடி நான் சொல்லும்போது அந்த ஏதாவது கிராமத்தில் நீங்கள் அந்த வேஷக்காரர் கூடிய ராஜராணி ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மை பார்த்தீங்கன்னா ம மைக்கே தொங்க விட்டுருப்பாங்க. சமீபத்தில் படம் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு தர்மதுரையில் அந்த அண்ணன் சொல்லிட்டாங்க. தர்மதுரை படத்தில் வந்து பார்த்தா எனக்கு தெரியும் ஈஸியாக. அந்த பார்த்தீங்கன்னா அந்த மைக் தொங்க விட்டுருப்பாங்க, அந்த ஓலை இதில் வந்து மைக் தொங்க விட்டுருப்பாங்க. ஆனால் அதுவும் வருத்தப்படுறாரு, இதை பதிவு பண்ணிருக்காரு. ரெண்டு மைக் கொடுத்தா என்ன, எங்களுக்கு என்ன, பட்டிமன்றம் பேசுகிறீங்க, பாட்டு பாடுறதுலாம் வைக்கிறீங்க இல்லை எல்லாத்துக்கும், எங்களுக்கு ஏன் தர மாட்டேன்றீங்க, மைக் தர மாட்டேன்றீங்க, நல்ல ஒரு இது கிடையாது. அது கிட்டத்தட்ட அந்த மேலகாருக்கு இவங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாத்தேன். எப்படி குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் தான் அப்படி இருக்கணுமா? ஏன்னா அவங்க நையா நக்க அந்த குச்சி போட்டு அடிச்சிட்டே இருப்பாங்க. அவங்க அடிக்கிறவங்க எல்லாரும் குச்சி வச்சு குத்துவாங்க, விளையாடுவாங்க, நண்டு நக்கல் நையாண்டிலாம் இருந்தால் தான் அந்த சுவாரஸ்யமாக ஆகும். சரிங்களா? அப்படி வந்து அதோட அந்த மைக் செட் போடுறவருக்கும் ஒரு காம்பினேஷன் வரணுமா, வந்தால் அது நல்லாவே நிகழ்ச்சி ஆகுமா. இது மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு ஒரே ஒரு பதிவு மட்டும் சொல்லிடுறேன். இதில் நம்ம அந்த ஓ முத்துமாரி என்ற இந்த அவங்கள வந்து இப்போ நேர்காணலில் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வடிவத்தில் உங்கள் பின்னாடி உங்கள் குழந்தைகளாக வர்றாங்களா அப்படின்னா வரலன்றாரு வேதனையோட. ஏன்னா அரசாங்கமே கண்டுக்கல, சமூகந்தே வந்து ஏதாவது பசிக்காம போய் நான் ஆடி பாடி செய்கிறோம். ஆனால் இன்னொன்று பெரிய விஷயம்னா, அந்த வேஷம் இப்போ எல்லாம் பெண்மணிகள் இருக்காங்க இல்லையா, ராணி வேஷம்னு போகிறேன், அந்த உடை மாற்ற கூட முடியலையா கிராமங்களில். குடிச்சிட்டு வந்துட்டு உடைமாட்டு நம்ம லட்சம் உண்டாங்களா, இளைஞர்களோட பட்டாளம் லட்சம் உண்டாங்களா, இவங்களும் குடிச்சிட்டே போவாங்களாம், குடிக்காமல் இருக்க முடியாதான். ஏன் என்ன பதிவு பண்ணுறாங்க, வேதனையோடு பதிவு பண்ணுறாருன்னா, இவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்கிறனால அந்த முற்பட்ட சமூகத்தில் போய் ஆட போகிறாங்க இல்லையா, அந்த அந்த இலவு வீட்டுக்கு ஆடும்போது அங்கே இருக்கக்கூடிய பெரிய மனுஷங்களை பார்த்தோன்னே பயமாக இருக்குமா. ஏன்னா நார்மலாக ச சராசரியாக இருக்கும், இயல்பான வாழ்க்கையில் இருக்கும்போது பயந்து பயந்து வாழ்ந்த மனுஷன், கூனிக்குறி துண்டை த கையில் கக்கத்தில் வைக்கிறதும் செருப்பு கையில் வச்சுக்கிறதுமா வாழ்ந்த மனுஷங்க அவங்க பார்த்து என்ன செய்கிறாங்க, என்னால் முடியலை, அவங்க நேரடியாக சந்திக்க முடியல, என்னால் இயல்பாக வந்து பாட்டு வரமாட்டோம், வந்து சினிமா பாட்டை கொச்சை பண்ணி பாட முடியல, பேச முடியல அப்படின்னு த உள்ளே ஊற்றிக்கிட்டாத்தேன் என்ன செய்ய முடியும், என்னால் அதை செய்ய முடியுது, அவங்க முன்னாடி தைரியமாக நிற்க முடியுது. பாருங்கள் எவ்வளோ பெரிய இதுன்னு. அவங்க முன்னாடி தைரியமாக நிற்கிறதுக்கு ஒரு வேணுன்றக்காக நிற்கிறாராம். அப்போத்தே நான் வந்து அவங்கள ஒரு இதாக பாட முடியும், ஆட முடியும், சுவராசியமாக இல்லை இயல்பாக இருக்க முடியும்ன்றார். பெரிய மிகப்பெரிய வருத்தம் பதிவு பண்ணிருக்காரு அதை. அப்போ என்ன இன்னும் சாதி கொடுமை, தீண்டாமை கொடுமைகள் ஒரு கலையை அழிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட உள்ளே வர்றவங்களையும் நீ வெளியே பற்றி விடுற, கரும்புலி செம்புலி குத்தி ஆடிட்டு இருக்கவங்களும் மதிப்பு தர மாட்டோம்ன்ற. இப்போ என்ன சமூகம், என்ன கலை வடிவத்தை நீ பாதுகாக்கிற? அரசாங்கம் கை உதவித்தொகை இல்லைன்றாரு. அட்டை கொடுத்துட்டாங்களா, உறுப்பினர் அட்டை கொடுத்துட்டாங்களா நல வாரியத்திலேருந்து, ஆனால் உதவித்தொகை வரமாட்டோம். பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவித்தொகை கிடைக்குமா? அதுவும் கிடையாது. அப்போ வெறும் இந்த பட்டம் ஏதாவது கொடுத்து போயிடுறாங்க. அப்போ இவங்க வாழுங்காலங்கள்லேயும் இவங்களுக்கு விருதோ பாராட்டோ ஒரு பெருமையோ கொடுத்தாத்தே அது நமக்கு அது கலை வந்து தொடர்ந்து வளரும், நமக்கு கலை கிடைக்கும். இல்லை எல்லாமே போயிடும். எத்தனையோ நம்முடைய கிராமிய கலை, தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சிருக்கும்போது இதுவும் போயிடுதுன்னு செய்யணும். அடுத்த தலைமுறை அப்போ இருக்குமான கேள்வின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி இந்த ஒவ்வொரு வயசு எழுபது வயசு எண்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் இப்போ போயிட்டே இருக்கார். எல்லா கிராமங்களும் எல்லா ஊருக்கு போகிறாரு. ஆனால் பேருந்து வசதி கூட தர மாட்டேன்றாங்க. இப்போதைய என்னமோ பா இலவச பேருந்து பயணம் அட்டை கொடுத்துருக்காங்களாம். அந்த மாதிரி போயிட்டுருக்கு. மிகப்பெரிய ஒரு சவாலான இதை பார்க்குறவங்க ரெண்டு மூணு பேர், அதாவது அந்த கடற்கரைன்ற ஒருத்தரையும் வசந்த நாராயணன் ஒருத்தரையும் பேட்டி கண்டிருக்கார் இந்த ஆய்வாளர் இரா தங்கப்பாண்டியன். அவங்களும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஏன் வந்து இந்த அரசாங்கம் செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பண்ணி அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. இவர் கோரிக்கை வச்சுருக்காரு, இவங்க கலைகளை காப்பாற்றணும்னா இவங்களை முதல்ல காப்பாற்றணும், காப்பாற்றி வருங்காலங்களை பண்ணால் நல்லா இருக்கும்ன்றதை இந்த பதிவு பண்ணிருக்காரு. எனக்கு ஒரு ஆசை, இப்படிப்பட்ட ஆளும் நம்ம அந்த கோமாளி வேஷம் போட்டே ஏன் பேசக்கூடாது அப்படிலாம் ஒரு ஆசை வந்துச்சு எனக்கு. ஏன்னா அதை உண்மையான இது வந்து இதை இது வந்து ஒரு ஆய்வு நூல் தான். அவங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது போய் பேசி பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களுடைய வேதனை, வருத்தம், பதிவு. அந்த காலகட்டங்களே ஒன்றும் பொது வருமானம் இல்லையா. இப்போ கூட்டு போகிற அவங்களுக்கு ஆறாயிரரூவா தரேன்னு கூட்டு போவாங்களாம். கொடுக்கும்போது உங்களுக்கு டீ காப்பி சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்ல, அதுவாக ஒன்று வந்தாங்க ரெண்டாயிரம்னு கொடுப்பாங்க கையில். அதையும் வாங்கிட்டு எப்போ முடியுதோ மணிக்கணக்கில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர முடியலை. வந்து நைட்டு முழுக்க ஆறு நாள் பகல் முழுக்க என்ன வேறு வேலைக்கு போக முடியாது. அப்போ பகல் தூங்கி ஆகணும். இப்படி வந்து பலது ஓடுது, சிரமமாக இருக்குது. சொந்த மத உறவுகளையும் எங்களை ஏளனமாக பார்க்குறாங்க, இருந்தாலும் நாங்கள் விடலைன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கோமாளியோட வாழும் இலக்கியம் நூல் வந்து மிக சிறப்பான ஒரு நூல், நல்ல நூல். ஏன்னா அந்த ஆய்வு நூலில் வந்து அந்த மாதிரி கதைக்களத்தை தேர்ந்தெடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட இதை வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.